எப்போதுமே அவர் ஃபேன்ஸை விட்டு கொடுக்க மாட்டார். எந்த ஒரு பிரச்சனையிலையும் நாங்களும் ஃபேன்ஸும் அவருக்கு எப்போதுமே சப்போர்ட்டிவாக இருப்போம். எப்போதுமே அவர் கூடயே நிற்போம்.
ஆக்சுவலாக நான் நைட்லேருந்து தூங்காமல் காலையில் எயிட் தேர்ட்டி ஷோக்கு வெயிட் பண்ணேன். பட் மூவி ரிலீஸ் ஆகலாங்க. இந்த ஷோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். I'm waiting.
Simbu நிறைய தடைகள் வந்திருக்கு. எப்படின்னா ரொம்ப ஜல்லிக்கட்டு வந்து ஆதரவு கொடுத்தாரு. ஒரு தமிழனா தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு தமிழனா Simbu மட்டும்தான் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த படம் வந்து Simbu க்கு ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கும், அது ஒரு நம்பிக்கை இருக்கும்.
கண்டிப்பாக தல அஜித்தோட ஃபாலோவர் அவர். அவர் எப்படி இருக்காரோ, தன்னம்பிக்கை தனி வழி எப்படி இருந்தாரோ அதே போலவே Simbu வும் வராரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இதில் பார்க்குறதுக்கு. இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக வெளி விழா போயிடும். யூகேஎஸ் யூஎஸ்லேருந்து நல்ல ரிப்போர்ட் வந்துட்டு இருக்குன்னு ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது ஏஒஎம்மோட டபுள் ஹிட் ஆகும். ட்ரிப் ட்ரிபிள் ஏ பார்ட் டூக்கு கொலவெறியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் ஒவ்வொரு படத்துக்கும் வந்து பீர் ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் தலைவர் வருவாருன்னு தெரிஞ்சதுக்காகவே நாங்கள் இவ்வளோதான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் தலைவர் படம் டாப் ஹிட்டு.
இன்னைக்கு வராரு எங்க தலை வருவார்.
எங்கள் தலைவர் இன்னைக்கு இங்கே வராரு. ஒவ்வொரு வாட்டி எங்கள் தலைவர் படத்துக்கு இப்படி தான் நடந்துட்டு இருப்போம், நடத்திக்கிட்டு இருப்போம். பார்த்துக்கோங்க எல்லாம் எங்கள் தலைவர் ரசிகர் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்துக்கோங்க.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Because இதில் வந்து நாலு ரோ ஆக்சுவலாக நான் ஐ மீன் நாலு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இப்போ வந்து ஃபஸ்ட் ஹாப்பில் மட்டும் ரெண்டு காமிக்கிறாங்க, மீதி செகண்ட் ஹாப்பில் ரெண்டு காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா Simbu ஃபேன்ஸ்க்கும் எல்லா ஆடியன்ஸ்க்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் சொல்லவே வேணாம், சாங்ஸ் எல்லாமே செம்ம ஹிட்டு. ஸோ பிஜிஎம்மும் அதே மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான படமாக இருக்குன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்களும் அதை எதிர்பார்த்து தான் வந்திருக்கோம்.
எதிர்பார்ப்போட தான் படம் படம் பார்க்க வந்திருக்கோம். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார் டேரக்டர் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
படம் செம்மையாக இருக்கும் போல இருக்குது. ஸ்டில்லாம் பெஜாராக இருக்குது. படம் செம்மையாக வரும்.
ட்ரிபிள் அடுத்த பாட்டு பொங்கலுக்கு வேறு விட்றேன்னு இருக்காங்க. எல்லா ரசிகர் மன்றத்துலேருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு தேட்டரே களை கட்டும்னு நினைக்கிறேன்.
படம் வந்து நல்ல அளவில் வரும்னு எதிர்பார்த்துன்னு வரோம். எங்கள் தலை வந்து சூப்பர் ஹிட்டு எங்களுக்கு கொடுப்பாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
Triple A seven months after வந்து STR வந்து வராரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம்.
ரிலீஸ் ஆகுது. தலைவர் டபுள் ரோலில் நடிக்கிறாரு. சும்மா படம் தெறிக்க விடும். தலைவருக்காக வெயிட் பண்ணுகிறோம்.
படம் செம்ம மாசு. படத்துக்காக வெயிட்டிங் நாங்கள்.
Very waiting,
very waiting. Simbu மூணு விதமாக வந்திருக்காரு. வேற லெவலில் இருக்க போகுது படம்.